சர்வலோக சரண்யாய ராகவாய மகாத்மனே. இப்ப சரண்யனை பத்தி பார்ப்போம். சரணாகதனுக்கு வேண்டியது என்ன? கைமுதல் இல்லை, எனக்கு ஒன்றும் கையால் ஆகாது, ஒரே நம்பிக்கை. அப்படின்னா சித்தோபாயத்தை ஸ்வீகாரம் பண்ணிவிட்டார். அவர் சித்தமா இருக்கார். நான் சாதிக்க வேண்டியது ஒண்ணும் இல்லை, அவர் சித்தமா இருக்கார். அவர் திருவடிகள் உபாயமாகின்றன. இங்கே தான் நம்ம நன்கு குறிக்கொள்ள வேண்டியது, நாம் பண்ற காரியம் ரொம்ப சின்னதா இருக்கு, அதனால எனக்கு நடக்குமா நடக்காதான்னு சந்தேகம் வருதுன்னு சொன்னேன்னா, இங்க நாம் பண்ற காரியத்தை நம்பிட்டு இருந்தேன்னால் அது சின்னதாக தான் இருக்கும். ஆனா உபாயம் பெருமானுடைய திருவடின்னு புரிஞ்சுனுட்டேன்னால் அது ரொம்ப பெருசா இருக்கும். இங்க பலம் யாருது? நாம் பண்றதுனால பலம் இல்லை, அவர் திருவடிகளுக்கு இருக்கக்கூடிய பலம். அப்படின்னா அது உபாயம்னு புரிஞ்சுனுட்டா சந்தேகம் வராது. நான் எத்தையோ உபாயமா பண்றேன்னு நினைச்சிருந்தேன்னா சந்தேகம் தான் வரும். இதனாலதான் சுவாமி வேதாந்த தேசிகன் சாதிக்கும் போது சுவாமின்னு ஸ்வசேஷம் ஸ்வவசம் ஸ்வபரத்தேன நிர்பரம் ஸ்வதத்த ஸ்வதியா ஸ்வார்த்தம் சஸ்மின்னசி மாம் ஸ்வயம். தேவரீரே உம்ம சொத்தை உம் திருவடிகளில் சேர்த்து கொள்ளுகிறீர். இதுல நாம் பண்றதுக்கு என்ன இருக்கு? அந்த நாம் பண்றதுக்கு என்ன இருக்குங்கிறது புரியணும். புரிஞ்சா ஓ இது நம்ம பொறுப்பு இல்லை போல் இருக்கு, அப்ப கவலையே வேண்டாம். சர்வதர்மானு பரித்தியஜ்ய மாமேகம் சரணம் விரஜ. இயலும்னு சொல்லியிருந்தா அதையும் பிடிச்சுக்கோ என்னையும் பிடிச்சுக்கோன்னு சொல்ல மாட்டாரா? உன்னால் அது முடியாது. தர்மத்தை சம்ஸ்தாபனம் பண்ண வந்தவர் தர்மங்களை விட்டுடுங்கிறார். நாலாவது அத்தியாயத்தில் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகேங்கிறார். பதினெட்டாவது அத்தியாயத்தில் சர்வதர்மான் பரித்தியஜ்யங்கிறார். இவர் தர்மத்தை ஸ்தாபிக்க வந்தாரா? எல்லா தர்மத்தையும் விட்டுடுன்னு சொல்ல வந்தாரா? நிச்சயமா ஸ்தாபிக்கத்தான் வருவார். ஆச்சார பிரபவோ தர்ம தர்மஸ்ய பிரபுர் அச்சுதா. ஒரு நாள் அவர் மாட்டேன்னு சொல்ல மாட்டார். ஆனால் என்ன சொல்ல வரார்? அதெல்லாம் சாமானிய தர்மம், சாத்திய தர்மம், அதை விட்டுடு அர்ஜுனா. மாமேகம் சரணம் விரஜ, சித்த தர்மமான என்னை பற்று. கிருஷ்ணம் தர்மம் சனாதனம் ராமோ விக்கிரகவான் தர்ம சாது சத்தியபராக்கிரமா. தர்மம்னா அவரேன்னு வச்சுக்கணும். தர்மம்னா சாதனம்னு ஒத்துக்கிறீங்களா? தர்மம் கண்ணனேன்னு சொல்லிட்டா கண்ணன் தானே சாதனம். கண்ணனே சாதனம், கண்ணனே உபாயம்னு தெரிஞ்சுனுட்டால் அப்ப எனக்கு கவலை இல்லை, நிச்சயந்தையா தாராளமா தைரியமா இருந்துருவேன்.